வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் இன்றையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது. நீங்கள் இன்றையிலிருந்தே இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நீங்கள் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க, கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும். நம்ம இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு மகா கந்தசஷ்டி விரதத்துக்கான ஆஃபர் ப்ரைஸ் ஆரம்பமாகுது. ஸோ இதில் உங்களுக்கு வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள், இதுதான் நம்ம கந்தன் ஷாப்பில் மெயினாக போயிட்டுருக்கிற புக்ஸு. ஸோ இது வாங்குறவங்களுக்கு, நமக்கு இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், அதோட ஃப்ரீ கிஃப்ட்டும் நம்ம கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதோட நம்மக்கிட்ட நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிச்வை ஜார்லேருந்து பிச்வை மெட்டல் ட்ரே, பேபி முருகருடைய ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ், இந்த மாதிரி குங்கும் செட்டு, இந்த மாதிரி நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாலும் இல்லைன்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்று நாற்பத்தி எட்டு நாள் மகா கந்தசஷ்டி விரதம் ஆரம்பமாகிறது. அடுத்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை அன்று நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் கந்தசஷ்டி விரதம். அன்னைக்கு தான் சூரசம்காரம் நடைபெறும். அதுக்கு அடுத்த நாள் அக்டோபர் இருபத்தி எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று திருக்கல்யாண வைபோகம் முருகப்பெருமானுக்கு நடைபெறும். சரிங்க, இப்போ நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தும். முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான சக்தி வாய்ந்த ஓம் சரவண பவாய நமக, இதை நூற்றி எட்டு முறை நீங்கள் எழுதலாம். இல்லைன்னா நூ இருக்கும் பட்சத்தில் நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நேரம் இல்லை எங்களுக்கு அப்படின்னா ஒரு பதினோரு முறை, இருபத்தேழு முறை, ஐம்பத்தோரு முறை உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லலாம். காலை மாலை என இரண்டு நேரம் வழிபட முடியலைனாலும் ஏதாவது ஒரு நேரம் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து உங்களால் முடிந்த எளிய நெய்வேத்தியம், ஒரு பால் பழம் இருந்தால் கூட போதுங்க, பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்லிவாங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும்.